இயற்கைக்கும் இறைவனுக்கும் நன்றி. இது Aruns Kodai Mazai. நான் அருண். போன பதிவில் அசுர அரக்கியான தாடகையை ராமன் வதம் செஞ்சார். விஸ்வாமித்திரரும் தன்னோட உத்தம யாகத்தை தொடங்கினாருன்னு பார்த்தோம் இல்லையா? அதை தொடர்ந்து BalaKandam பகுதி 10. வேத மந்திரங்களோட யாகம் தொடங்குச்சு. முனிவர்கள் பல பேரும் இந்த யாகத்துக்கு வந்திருந்தாங்க. யாகசாலையோட வடக்கு பக்கமாக ராமரும் தெற்கு பக்கமாக லட்சுமணனும் காவல் காத்து நின்னாங்க. 5 நாள் யாகம் சிறப்பாக போச்சு. 6வது நாள் வானத்திலிருந்து மேகக்கூட்டம் போல பெரிய கர்ஜனையோட அரக்கர்கள் கூட்டம் கூட்டமாக வந்தாங்க. ராமர் வதம் பண்ணின தாடகையோட மகன்களான மாரிசன் சுபாகு தலைமையில அரக்கர்கள் கூட்டம் வந்துச்சு. வந்த அரக்கர்கள்லாம் ஒன்று சேர்ந்து மாமிச துண்டுகளையும் கல்லையும் மண்ணையும் போட்டு யாகத்தை பால்படுத்த முயற்சி பண்ணாங்க. ராமர் என்ன பண்ணாரு, தன்னோட அம்பால சரக்கூடம், அதாவது ஒரு கவசம் மாதிரி கட்டி கெட்ட பொருள்கள் எதுவும் யாகத்துல விழாம பார்த்து காத்தாரு. அப்புறம் ஆக்னேய அஸ்திரத்தால சுபாகுவை கொன்னாரு ராமர். அடுத்ததா மானவாஸ்திரம் அப்படின்னு ஒரு அஸ்திரத்தை மாரிசன் மேல எய்தார். அந்த அம்பு மாரிசனை குத்தி கடல்ல தூக்கி எறிஞ்சது. இதை பார்த்த பல அரக்கர்கள் ஓடி ஒளிய ஆரம்பிச்சாங்க. யாகத்தை பால்படுத்த வந்த அரக்கர்கள் எல்லோரையுமே கொன்னு யாகத்தை முழுசா ராமரும் லட்சுமணரும் காத்து வந்தாங்க. இறுதியா 6 நாள் நடந்த யாகம் சிறப்பா நிறைவடைஞ்சது. ராமரும் லட்சுமணனும் தங்களுக்கு கொடுத்த கடமையை செஞ்சு முடிச்சிட்டாங்க. விஸ்வாமித்திரர்கிட்ட 2 பேரும் போய் யாகத்தை காத்துட்டோம் குருவே அப்படின்னு சொல்லி ராமரும் லட்சுமணனும் தங்களோட வணக்கத்தை தெரிவிச்சாங்க. எல்லா உலகத்தையும் தனக்குள்ள வச்சிருக்கும் கடவுளான உனக்கு இந்த யாகத்தை காத்தது ஆச்சரியம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ராம லட்சுமணர்களை விஸ்வாமித்திரர் வாழ்த்தினார். அதுக்கப்புறம் என்னாச்சு, விஸ்வாமித்திரர் ராமர்கிட்ட மிதிலாபுரின்னு ரொம்ப சிறப்புமிக்க பட்டினத்தை ஜனகர் ஆட்சி செஞ்சுட்டு வராரு. அவர் கல்வியில மேன்மை மிக்கவராக இருப்பார். அந்த ஜனகர் தன்னோட நாட்டுக்காக யாகம் ஒன்றை நடத்த ஏற்பாடு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் அதிசயமான வில்லு ஒன்றும் வச்சிருக்காரு. அந்த யாகத்தை ஒட்டி சில நிகழ்ச்சிகளையும் நடத்த போறாராம். அந்த நிகழ்ச்சிக்கு பல நாட்டு ராஜகுமார்களும் வராங்களாம். அந்த யாகத்தில் கலந்துக்க சொல்லி நம்ம சித்தாசிரமத்துக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம ஆசிரமத்தை சேர்ந்தவங்களும் நானும் அங்கே போகிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் அந்த யாகத்தில் கலந்துக்கலான்னு ராமர்கிட்ட விஸ்வாமித்திரர் சொன்னார்.
நீங்கள் உத்தரவிட்டா நிச்சயமாக நாங்களும் உங்களோட வரோம்னு ராம லட்சுமணர்கள் விஸ்வாமித்திரர்கிட்ட சொன்னாங்க. ராமனும் லட்சுமணனும் வரதை நினச்சி ஆசிரமத்தை சேர்ந்தவங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. விஸ்வாமித்திரர், ராமர், லட்சுமணன் அப்புறம் ஆசிரமவாசிகள் எல்லோரும் மிதிலைக்கு கிளம்புனாங்க. இனி மிதிலையில் சீதை ராமர் சந்திக்கிற காட்சிகளையும் சுயம்வரம் ராமர் வில்ல வளைச்ச காட்சிகளையும் அடுத்தடுத்த பதிவுகளில் கேட்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அருண். இது அருண்ஸ் கோடைமலை. நன்றி.